பதினேழு. அன்னை பத்து. வாதவூரடிகள் தில்லையில் தங்கியிருந்தபோது ஒரு நாள் அன்னை பத்து அருளினார். இப்பிரபந்தம் பத்து பாடல்களை உடையது. ஒவ்வொரு பாடலிலும் அன்னே என்னும் என்ற தொடர் இடம்பெற்றிருப்பதால் இது அன்னை பத்து என்று பெயர் பெற்றது. இப்பிரபந்தம் அகப்பொருள் துறையில் அமைந்துள்ளது. இறைவனை கண்ட தலைவி தன் பரவச நிலையில் தோழிக்கு கூற, அவள் கூறியதை தோழி செவிலிக்கு கூறுவதும் கூற்றாக பாடல்கள் அமைந்துள்ளன. இறைவன் பலிகேட்டு வந்த கோலமும் பரிமேல் ஏறி வந்த கோலமும் இப்பிரபந்தத்தில் விவரிக்கப்பட்டுள்ளன.
அன்னைப்பத்து. திருச்சிற்றம்பலம். வேத மொழியர் வெண்ணீற்ற செம்மேனியர் நாத பறையினர் அன்னே என்னும்.
நாத பறையினர் நான் முகன் மாலுக்கும் நாதரின் நாதனார் அன்னே என்னும்.
கல்நம் சனத்தரு கருணை கடலினர் உள்நின்றுருக்குவர் அன்னே என்னும்.
உள் நின்று உருக்கி உழப்பில் ஆனந்த கண்ணீர் தருவரால் அன்னே என்னும்.
நித்த மணாளர் நிரம்ப அழகியர் சித்தத்திருப்பரால் அன்னே என்னும்.
சித்த திருப்பவர் தென்னன் பெருந்துறை அத்தரானந்தரால் அன்னே என்னும்.
ஆடர பூணுடை தோல் போடி பூசித்தோர் வேடம் இருந்தவார் அன்னே என்னும்.
வேடம் இருந்தவா கண்டு கண்டென்னுள்ளம் வாடும் இது என்னே அன்னே என்னும்.
நீண்ட கரத்தரு நெறிதரு குஞ்சியர் பாண்டினல் நாடரால் அன்னே என்னும்.
பாண்டி நன்னாடர் பரந்தெழு சிந்தையை ஆண்டன்பு செய்வரால் அன்னே என்னும்.
உள்நறு கரிய சீர் உத்தர மங்கையர் மன்னுவது எல் நெஞ்சில் அன்னே என்னும்.
மன்னுவது என் நெஞ்சில் மாலையன் காண்கிலார் என்ன அதிசயம் அன்னே என்னும்.
வெள்ளை கலிங்கத்தர் வெழுந்திரு முண்டத்தர் பள்ளி குப்பாயத்தர் அன்னே என்னும்.
பள்ளி குப்பாயத்தர் பாய் பறி மேற்கொண்டேன் உள்ளம் கவர்வரால் அன்னே என்னும்.
தாளி அருகினர் சல்தன சாந்தினர் ஆலமையாழ்வாளார் அன்னே என்னும்.
ஆளுமையாளும் அடிகளார்தம் கையில் தாளம் இருந்தவாறு அன்னே என்னும்.
தையலோர் பங்கினர் தாபத வேடத்தர் ஐயம் புகுவரால் அன்னே என்னும்.
ஐயம் புகுந்தவர் போதலும் என்னுள்ளம் நையும் இது என்னே அன்னே என்னும்.
கொல்தை மதியமும் கூவிள மத்தமும் துன்றிய செல்நியர் அன்னே என்னும்.
துன்றிய சென்னியின் மத்த உன் மத்தமே இன்றெனக்கு ஆனவாறு அன்னே என்னும்.
இன்றெனக்கு ஆனவாறு அன்னே என்னும்.